நாட்டாமைன்னு ஏன் ஏன் பேர் வச்சு அவளை வந்து பஞ்சாயத்துக்கு வச்சாங்க? யாருக்காச்சும் தெரியுமா?
ஏன் நாட்டாமைன்னு பேர் வச்சாங்கன்னா, ஊரில் எதுக நல்லது செய்கிறாங்க, கெட்டது செய்கிறாங்க, நம்ம மேலே தப்பு இருக்குதா தப்பு இல்லையா அவங்க தீர்ப்பு சொல்கிறதுக்கு.
நியாயத்தை கேட்பான்னு
நாட்டாமைனா எப்படின்னா வந்து ஒருத்தன் அந்த ஊரில் வந்து நாட்டாமை இருக்காங்க. ரெண்டு நாட்டாமை, ஒரு பெரிய நாட்டாமை ஒரு சின்ன நாட்டாமை இருக்காங்க. அப்போ பெரிய நாட்டாமை வந்து எல்லாத்தையும் வந்து சரிசமமாக பாரபட்சம் இல்லாமல் வந்து பஞ்சாயத்து பண்ணுறவர். சின்ன நாட்டாமை என்ன பண்ணுறதுன்னா பணத்துக்காக காசுக்காக வந்து பண்ணுறது. இன்னொருத்தர் எதை சொன்னாலும் வந்து ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா பணந்தே பெருசு அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி விட்டுருவார். அப்போ ஒரு நாள் போய் அந்த பெரிய நாட்டாமைகிட்ட சொல்லியிருக்காரு, எங்கள் வீட்டில் எங்கள் தோட்டத்தில் வந்து மாடு வந்து வெள்ளாமையை மேய்ஞ்சிருச்சு, இதுக்கு நீங்கள் கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த நாட்டாமை சொல்லியிருக்காரு, அவர் சின்னவரை போய் கேட்டு வா, அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறான்னு பார்ப்போம்ப்பா, போயிட்டு வாப்பா அப்படின்னு. அங்கே போனதுமே அந்த சின்னவர் என்ன சொல்லியிருக்காரு, மே வெள்ளாமையை மேய்ஞ்சிருச்சுல்ல, நீ வந்து அதுக்கு காசை போட்டு கொடுத்துரு, கிரையத்தை போட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
கிரையம்
அப்போ இவர் சரின்ட்டு இங்கே இவர்கிட்ட வந்திருக்காரு. இவர் வந்து சரி அப்போ என்னப்பா சொன்னார், இல்லை கா என்ன விலையோ அதை கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு. சரிப்பா அப்படி இவர் யோசிச்சு சொன்னாராம், நீ வந்து வெள்ளாமையை போட்டு எடுத்து அதை விற்ப, விற்று அந்த காசில் வர்ற வருமானத்தையும் பாதியை ஒதுக்கி திரும்ப உழுது எல்லாம் பண்ணுவேன். அப்போ என்ன பண்ணுன்னா, இந்த மாட்டை இதுதானே தின்னுச்சு, உனக்கு விவசாயத்தை வீணடிச்சிச்சு, இந்த மாட்டை வச்சு அடுத்த தடவை நீ வந்து உழுகிறதுக்கு வச்சுக்க அப்படின்னு.
எல்லாமே
அப்போ நாட்டா ஆமை. அப்போ வந்து ஆமை எவ்வளோ மெதுவாக போகும்னு எல்லாருக்குமே தெரியும், ஆமை வேகமாக போக முடியாது.
ம்.
அப்போ அந்த நாட்டை ஆமைன்றது வந்து அந்த ஆமை மாதிரி வந்து நல்லதை கெட்டது மெதுவாக பதுசாக சிந்திச்சு வந்து எதை செய்யணும் அதை செய்யணும்.
சரி.
அதுக்கு பேர் நாட்டாமை.
ம்.
நம்ம வந்து சும்மா நாட்டாமை, நான் ஏன் அந்த நாட்டாமைன்னு சொல்கிறாங்களே தெரியாது. எல்லாரும் நாட்டாமை பஞ்சாயத்து பண்ணுறதுனால அது நாட்டாமைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம்.
ம்.
ஆனால் முன்னோர்கள் வந்து அதை தெரிஞ்சு அறிஞ்சு அவள் பேர்.
ம்.
முன்னாடியெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம குழந்தைகளுக்கே பெரும்பாலும் வந்து ஏன் தெய்வ பேரை வச்சு உச்சரித்து கூப்பிட்டாங்கன்னா, அது அப்போதே நீண்ட ஆயுளோட இருக்குங்க, எந்த வியாதி வரா, அது பேரை முருகா முருகான்னு கூப்பிட்டா அது ஆயுஸ் கூடும், இதெல்லாம் மந்திரம்.
ம்.
அப்போ வந்து பிள்ளையார் பேரை கணேசன் கூப்பிட்றாங்க, விக்னேசன் கூப்பிட்றாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மந்திரந்தே.
ம்.
இப்போ கருப்பேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எங்கள் எங்கள் அம்மா வீட்டில் ஆளுகளெல்லாம் ஒரே பேரை எல்லாருக்குமே வச்சுருந்தாங்க இடத்த.
ம். ம்.
ஆனால் வந்து இப்போ சாமி பேரை வைக்க அசிங்கப்படுறாங்க, கேட்டு ஒரு மாதிரி நினைக்கிறாங்க.
ஆமா. ம்.
ஏன்
பேர் வைக்கிறா அப்பெல்லாம்.
என்னென்னமோ வாய்க்குள்ள நுழையாத பேரெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் இந்த சாமி பேரை வைக்க போயிருக்கவெல்லாம் யோசனை பண்ணுறாங்க.
சாமி பேர் வச்சாலும் பேசவும் முடியாதுல்ல இது.
தெரியல தெரியல ஏன் அப்படின்னா, அப்போ ஒரு தெய்வ பேரை வச்சு கூப்பிட்டா அந்த பிள்ளைகளுக்கு அந்த அருள் கிடைக்கும், அந்த சக்தி இருக்கும் அந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அந்த பேரை வச்சு கூப்பிட்டது.
ஆ. ஆமா.
ஆனால் இப்போ இருக்கவங்கலாம் வந்து லேட்டஸ்ட் பேர் வைக்கிறாங்க. நம்ம பெரிய மனுஷன் சொல்கிறாங்க, என் பேரை என் பே ஆமாம் அம்மா அவங்க பேர் என் பேர் என்ன பேர் வாய்க்கிலே நுழையில என்னத்தையோ வச்சு கூப்பிடுதுங்கம்மா, நான் பெரிய இல்லை சின்ன பிள்ளைன்னு கூப்பிட்டுக்குறோம் அப்படின்னு இப்போ இருக்க சொல்கிறாங்க.
வாயிலே நுழைய முடியாது.
அதுக்காகத்தே அந்த காலத்தில் அந்த தெய்வ பேரை வச்சு கூப்பிட்டாங்க. அப்போ நாட்டாமைனா வந்து ஆமை வேகத்தில் வந்து மெதுவாக வந்து சிந்திச்சு செயலாற்றி அதை யோசிச்சு அந்த தீர்ப்பை கொடுக்கணும்.
ம்.
எடுத்தவங்க ஒருத்தனும் கொடுத்துடக்கூடாது.
அவசரப்பட்டு.
அவசரப்பட்டு ஒரு நாட்டாமை இருக்கவ தீர்ப்பு கொடுக்கக்கூடாது. இப்போ அவர் சொன்ன இது வந்து கரெக்டு தான். நீ விற்றுட்டு அதை அந்த காசை வச்சு திரும்ப அதை நடவு பண்ணுவ, உழுக மாட்டுக்காரங்களுக்கு காசு கொடுப்ப. இந்த மாட்டை வச்சு நீ வேண்டியதை உழுதுக்க, அது தின்னதுக்கு அதே வச்சு வேலை வாங்கிக்க,
அதை அதை தின்னுச்சுன்னா அதே வேலை வைக்கும்.
அதே வேலை வாங்கிக்க. அதனாலதான் இந்த நாட்டாமைன்னு பேர் வச்சு நாட்டாமை இருக்கிறவங்க வந்து ஒரு பஞ்சாயத்து நம்ம போனாலும் வந்து அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா நியாய தர்மத்தை பேசணும்.
நியாயத்தை பேசணும்.
பேசணும்.
அதே நாட்டாமை நம்மளை வந்து பத்து பேத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இதை வந்து நீங்கள் இந்த தீர்ப்பு சொல்லுவீங்க அப்படின்னு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டா அந்த இடத்துல போய் நம்மளை எதுக்கு கூட்டியாந்தாங்க, இவங்க நம்ம சொந்தக்காரவங்க, இவங்க நம்மளுக்கு தெரியாதவங்க அப்படின்னு யோசிக்கக்கூடாது. தீர்ப்பு என்னவோ
நியாயத்தை சொல்லணும்.
நியாயம் என்னவோ அதை சொல்லணும்.
அதைத்தான் சொல்லணும். இப்போ யார் இப்படி சொல்கிறா, எல்லா பணத்தையும் வாங்கிட்டு.
நியாயம் என்னவோ அந்த நியாயத்துக்கு கட்டுப்பட்டு அவங்கள்ட்ட இங்கிட்டுக்களை கேட்டு இங்கிட்டுக்களை கேட்டு நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு சொல்லணும். அதுக்கு பேர் தான் நாட்டாமை. யாராக இருந்தாலும் பஞ்சாயத்துக்கும் போயிட்டா வந்து பணக்காரவங்க, இருக்கப்பட்டவங்க, இல்லாதவங்க, காசு பணம் கொடுத்தா அவளுக்கு ஒரு பேச்சு பேசுகிறாங்க, காசு பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு பேச்சு, அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. சரியா? யாராக இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகிட்டையும் சொல்கிறப்ப சொல்லணும். ஒரு இடத்துக்கு நம்மளை கூப்பிட்டு இந்த இந்த பிரச்சனை நடக்குது, இது என்னன்னு கேளுங்கப்பா அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பேர்த்தையுமே சரிசமமாக விசாரித்து ஒரு தீர்வை கொடுக்கணும். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு தீர்வு கொடுக்கக்கூடாது, ஆள் பார்த்து ஆள் கொடுக்கக்கூடாது.
ம். இதுதான் முறை.
அது தர்மம் இல்லை. நியாயம் தர்மம் வந்து நிலைநாட்டணும். இந்த உலகத்தில் வந்து இந்த கலியுகத்தில் வந்து தர்மமும் நியாயம் வந்து இல்லாமல் போயிடுச்சான்.
நியாயம் தர்மமும்
அந்த தர்மத்தையும் நியாயத்தையும் ஆத்தா வந்து கொண்டுட்டு வாங்க, நியாயம் தர்மம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க.
ம்.
சரிங்களா அத்தை?